Sindhu Bhairavi today episode. மகா வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்து வருவோம். அந்த எண்ணெய்க்கு மிதிச்சு கீழே வழுக்கி விழுந்துடுறாங்க. வழியில் கஷ்டப்படவும் உங்கள் தம்பி வந்து அக்கா என்னக்கா நெஞ்சு வலியா? டே இடுப்பு வலிடா. என்னக்கா நெஞ்சு வலிட்டு இடுப்பு வலின்ற? அக்காவுக்கு நெஞ்சு வலியா வாங்க வாங்கன்றாங்க. மகா என்னாச்சுன்றாங்க. இடுப்பு வலிக்குது. இல்லை நெஞ்சு வலியா? அவள் இடுப்பு வலின்றா நீ நெஞ்சு வலின்ற, என்னடா பிரச்சனை? இல்லை அக்காவுக்கு இடுப்பு வலின்னா சொல்லிச்சு மாமா. டேய் எனக்கு இடுப்பு வலி தான்டா, நெஞ்சு வலி இல்லடா அப்படின்றாங்க. சிவா என்னால் முடியல. சிவா ஃபஸ்ட்டு நீ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ மகாவை. இப்போ இதெல்லாம் வந்து வேண்டாம், பூஜை இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம், அபசகுணம் மாதிரி தெரியுது. சரிங்க பெரியம்மான்றாங்க. வந்து எல்லாருக்குமே வந்து நம்ம புடவைங்கெல்லாம் கொடுத்துடலான்றாங்க. அண்ணா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்றாங்க. இல்லை முதல்ல ஒரு பிரச்சனையும் இல்லை, இன்னொரு நாளைக்கே பூஜையை வச்சுக்கலான்றாங்க. அப்புறம் எல்லாருக்குமே தட்டுங்கெல்லாம் கொடுத்து புடவைங்கெல்லாம் கொடுத்து அமுச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஸ்னேகாவுடைய பர்த்டேக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா கிளம்புறாங்க. உடனே வந்து டேடி சிவாலா வந்திருக்கான இன்வைட் பண்றேன்னு சொல்லிட்டு வா சிவான்றாங்க. ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் விஷ் பண்றாங்க. மகாவுமே விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஸ்னேகாவுடைய அப்பா வந்து பேசிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கோன்றாங்க. அப்புறம் பர்த்டே ஃபங்க்ஷன் கேக்கெல்லாம் கட் பண்ணி எல்லாருக்கும் ஊட்டி விடுறாங்க. சிவாக்கு ஒரு ஃபோன் கால் வருதுன்னு சொல்லி பேச போயிடுறாங்க. அப்புறம் பேசிட்டு வந்து என்னாச்சு, அது ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு முக்கியமான கால், அதை தான் பேசிட்டு இருந்தேன். சரி ஓகே சிவான்றாங்க. ஆண்டி உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன், என்ன கிஃப்ட்டுன்றாங்க. இருங்க ஆண்டின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வராங்க. அது பாருங்க, என்னம்மா சின்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தா பெரிய கிஃப்ட் மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் அதை ஓப்பன் பண்ணி பாருங்கன்றாங்க. பார்த்தா டைமண்ட் நெக்லஸ் இருக்கும். என்னம்மா இது டைமண்டா? ஆமாம், யாருக்கு இது? உங்களுக்காக தான் ஆண்டி. என்னம்மா இது, இதெல்லாம் சிவாக்கு தெரிஞ்சா? சிவாக்கு சொன்னேன் அவன் வேணான்னு சொல்லிட்டான், அதனால தான் சிவா இல்லாத போது எடுத்துட்டு வந்தேன், இதை நீங்கள் போட்டுக்கணும். இங்கே பாரும்மா சிவா கிட்ட சொல்லிடலாமே. வேண்டாட்டி இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், அப்புறம் சிவா ஏதாச்சும் சொல்லுவான். இது நான் உங்களுடைய மருமக எடுத்து கொடுக்கறது, என்னைக்கா இருந்தாலையும் அந்த வீட்டுக்கு நான் வரதானே போறேன் ஆண்டி, அப்புறமா ஏன் இங்கே தயங்குறீங்க? இல்லைம்மா இருந்தாலும் எதுக்குமே கவலைப்படாதீங்க ஆண்டி, நீங்கள் போடுங்கன்றாங்க. சரி ஓகேன்றாங்க. இங்கே பாரு ஐஷு, உனக்கு என்னன்றதை சொல்லி நான் வாங்கி தரேன். ஃபர்ஸ்ட்டு சிவா என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சிவா வராங்க. என்ன ஒன்றும் இல்லை சும்மா தான் பேசிட்டு வந்தோன்றாங்க. அதுக்கப்புறம் கேக் கட்டிங் பண்ணலான்னு கேக் கட்டிங் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அப்போ அங்கே ஒரு பாய் வராங்க. அதை பார்த்த உடனே ஷாக் ஆகுறாங்க ஸ்னேகா. என்ன இவன் இவன் இதுக்காக வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு செம டென்ஷன் ஆகுறாங்க. அப்புறமா வரேன்னு சொல்லிட்டு தனியாக வந்து ராம் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ராம் இங்க இதுக்காக வந்த என்ன உனக்கு பர்த்டே போல பணம்லாம் கொடுத்து அப்பா செட்டில்மெண்ட் பண்ணிட்டாருல்ல, அது அப்பக்கே காலி ஆயிடுச்சு, இப்போ செலவு வேணும் இல்லையா, அதுதான் வந்தான்றாங்க. இங்க பாரு நீ பண்ணிட்டு இருக்கிறது ரொம்பவே தப்பு. ஒருத்தனை காதலிச்சு அவனை வந்து கோமா ஸ்டேஜுக்கு நீயும் ஓப்பன் அனுப்பிட்டீங்களா, அவனை காதலிச்சது என்ன தப்பா சொல்லுன்றாங்க. இந்த சிவா வேணுன்றதுக்காக அவனை அந்த மாதிரி பண்ணி கோமா ஸ்டேஜுக்கு பண்ணிட்டீங்கல்ல, இது தெரியாத சிவா இருக்க, சிவாவோட பெட்டரா கிடைச்சா அந்த பையனை நீ கரெக்ட் பண்ணுவேன், சிவாவை எதுனாலே பண்ணுவேன். இங்க பாரு ஃபங்க்ஷன் ஆச்சுன்னு பாக்குறீங்களன்னு ஏதாச்சும் சொல்லிட்டு போறேன், ஒழுங்கா எங்கிறது போன்றாங்க. அப்புறம் உங்க டேடியை வர வச்சு உங்க டேடி வந்து அனுப்புறாங்க. எனக்கு இப்போ பணம் வேணும், பணம் இல்லை நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வா, எனக்கு இப்பயே வேணுன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து என்னாச்சு அது கிளாஸ்மேட்டுன்றாங்க. பேசலாம்ல ஸ்னேகா, இல்லை இருக்கட்டும் பரவாயில்ல நான் அப்புறமா பேசிக்கிறேன்றாங்க. பேசிட்டே இருப்பாங்க. இந்த இடத்துல சிந்து சிவா வரலன்னு டென்ஷனாக இருக்காங்க. மழை வருதுன்னு சொல்லிட்டு ஸ்னேகா அங்கேயே தங்க சொல்றாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சு.